அன்பின் சமாதான ஊழியத்தின் யூடியூப் சேனல், இந்த சேனலுக்கு நான் மிகவும் நன்றியை கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த செய்தி நான் இந்த உலகத்துக்கு எடுத்து அறிவிக்கிறேன். நான் இந்துவாக இருந்தபோது நான் ஒரு வியாதிப்பட்டு அன்று நான் படுத்த படுக்கையில் இருந்தேன். அன்று ஒரு நேரம் என்னவென்றால் ஒரு 3 மணி இரவு இருக்கும். அந்த 3 மணி ராத்திரிக்கு எனக்கு மரணம் தருவாய் வந்தது. எனக்கு செத்துடுற மாதிரி தெரிஞ்சு, ஓ நம்ம செத்துடுறோங்க அப்படின்னு நினச்சேன். நினச்சிட்டு கண்ணை மூடினே இருக்கிறேன். ரெண்டு பேர் வந்து என்னை ரெண்டு கையை பிடிச்சிக்கிறாங்க. கையை பிடிச்சிக்கிட்டு தான் கூட்டின்னு போகிறாங்க. எங்கடா இவங்க நம்மளை கூட்டின்னு போகிறாங்க, எங்கே கூட்டின்னு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்கள பார்த்துட்டே போகிறேன். அவங்க ரெண்டு பேரும் ஒரு ஆளுக்கு ஒரு கையை பிடிச்சி தான் தூக்கின்னு போயிட்டாங்க. வராந்த கோழி தூக்கின்னு போகிற மாதிரி என்ன அவங்க ரெண்டு பேரும் தூக்கின்னு எங்கேயோ போயிட்டாங்க. எங்கே போகிறாங்க, எந்த பக்கம் போகிறாங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. கடைசியில் பார்த்தா எங்கேயோ கொண்டு போய் நிறுத்துறாங்க. பார்த்தா கூட்டமான கூட்டம், மதிக்காத்த கூட்டம், கிஜி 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 கிஜின்னு இருக்குது கூட்டம். இந்த கூட்டத்தில் அப்படியே என்னை இழுத்துன்னு போகிறாங்க ரெண்டு பக்கம். அப்படியே இப்போ மாடு பட்டி மஞ்சளை எருது விளங்குறாங்களே, அப்படி விளங்குறாங்க. என்னை இழுத்துன்னு போகிறாங்க சர்றன்னால இழுத்துன்னு போனாங்க. கடைசி போயிட்டாங்க. அந்த கடைசி போய் நின்று பார்த்தா சாமி, அது இன்னைக்கும் பார்த்தா உடம்பு நடுங்குது, எனக்கு பயம் கொடுக்குது. அந்த அளவுக்கு அதிசயமான ஆச்சரியமான அந்த ஒரு ராஜ்யம் எது? அதான் யமலோகம். அந்த யமலோகத்துல யமன் சிம்மாசனம் போட்டு உட்காந்துக்கிறான். அந்த சிம்மாசனத்துக்கு கீழே ஆறு, அக்னி ஆறு, நெருப்பு அப்படி தண்ணி மாதிரி ஓடுது. இந்த யமனும் அந்த நெருப்பு மாதிரியே தேடுறான், தக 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 தகன்னு. என்னை கொண்டு போய் அங்கே நிறுத்திட்டாங்க. அவங்களோட நிறுத்திட்டு அவனை பார்க்குறான். அவனை பார்த்த உடனே எனக்கு அப்படியே புல்லரிக்குது. என்ன இவங்க கூட்டம் வந்துட்டாங்களேன்னு. அவங்க கேட்குறான் யமன் இவங்கள, ஏய் எதுக்கு அவனை பிடிச்சி வந்தேன்? வந்தான் நான் கூப்பிட்டுங்கன்றாங்க அவங்க. ஏய் எதுக்கா வந்தான்றான். யமன் கேட்க எதுக்கா நீ வந்தன்றான். நான் சொல்றேன், நான் வரல, இவங்க தான் கூப்பிட்டாங்க என்ன அப்படின்னு சொல்றேன். ஏய் எதுக்கா கூட்டம் வந்தான்றான் திருப்பின்னு. சரி அவன் கணக்கா பாடுறான். அப்போ ஒருத்தர் பக்கம் வச்சுக்கிறான், பெரிய புக்கு, அவ்வளோ பெரிய அகல ஒரு புக்கு வச்சுக்கிறான். அந்த புக்கில் இப்படி விரிச்சு பார்த்து அவன் கணக்கு முடியலையாட்டிட்டான். ஆட என்ன எப்படி சொல்றேன்னு, ஏய் என்ன ஓட்டு முழுக்க அவன் போட்டோம் அப்படின்றான். இவங்க என்ன பண்றாங்கன்னா அங்க பக்கம் இழுத்துனாங்க. இப்படி இழுத்துன இடத்துல பக்கம் பார்த்தா இந்த பக்கம் அக்னி காடுல ஓடுது, இந்த பக்கம் திரும்பி பார்த்தா அப்படியே சமுத்திரமா இருக்குது. அதுல இருக்கிறாங்க ஜனங்கன்னா அப்படியே எல்லாம் கை ஏந்துறாங்க. ஆ, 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 கொதிக்குது. அப்படி குழம்பு சட்டியில எப்படி குழம்பு கொதிக்குதோ அப்படி கொதிக்குது. அந்த கொதிக்கிற குழம்பு நெருப்புல ஜனங்க அப்படியே கொந்தளிக்கிறாங்க. நம்ம அழுறாங்க. அவங்கள காப்பாத்துறதுக்கு யாரும் இல்லை, அவங்கள மீறத்துக்கு யாரும் இல்லை. அவங்க நின்று பார்த்துக்கிறான். இவங்க என்ன பண்றாங்க என்ன, ஏய் என்னடா பார்த்துன்னு வாடா போலான்றாங்க. இரு இரு கொஞ்ச நேரம் பார்த்து வர்றான். பாடுறா பாடுறாங்க, கொஞ்ச நேரம் நிக்க வச்சிருந்தாங்க அவங்க. பார்த்து நல்லா செலிக்கி பார்த்தேன். பார்த்துட்டு பார்த்துட்டு எனக்கு மனசு பயம் வந்துருச்சு. என்ன இப்படி சித்திரவதை பண்றாங்களே இவங்கள அப்படின்னு. எப்ப இவங்க என்னன்றாங்க, ஏய் எவ்வளோ பாட்டுனார பாத்துங்கம்மா, எவ்வளோ போடான்றாங்க. நான் எங்க போறது, நீங்களே என்ன கூட்டு வந்தீங்க, நீங்களே என்ன கூட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க கூட. இவங்க என்னன்றாங்க, ஏய் போடான்னாட்டாங்க. அதெல்லாம் முடியாது, நீங்க தான் கூட்டு வந்தீங்க. எனக்கு எங்க வீட்டுக்கு வழியே தெரியாது, நீங்க எங்கெங்கேயோ கூட்டு வந்து எந்த வழியில கூட்டி எங்கேனே தெரியும் எனக்கு, எங்க வீட்டுக்கு கூட்டு விட்டா நீங்களே அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்போ அவங்க இது என்னடா ராவடியா பேசிய, வாடா போலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு கைப்பிடிச்சு பிசீர்னு அடிச்சிட்டாங்க. வந்துருச்சு என் பொந்திக்கு என் உடம்பு உயிர். அன்னைக்கு நான் இந்துவா இருந்தேன், இன்னைக்கு நான் அதையெல்லாம் அனுபவித்ததுனால தான் ஆண்டவர் என்னை தெரிஞ்சு அந்த நரகத்தையும் காமிச்சாரு, என்னைக்கு சொர்க்கத்தையும் காமிச்சாரு. நான் இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட ஆண்டவருடைய பிள்ளையா இருக்கிறேன்னு சொன்னா இது ஒரு உண்மையான உறுதியான சாட்சி.